பார்ப்பதற்கு அவருக்கு தான் உரிமை இருக்குன்னு சொன்னார்களே, எனக்கு அடுத்து அவர் தான் காட்டுனாங்களே, அதை கவனிக்க மாட்டீங்களா? ஏன் அவரை மக்காவாசியை நீங்க பாக்குறீங்க, நீங்க மதினாவாசியை பாக்குறீங்க? அல்லாஹ்வுடைய தூதருக்கு நெருக்கமானவர் யாருன்னு பாருங்களேன். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நெருக்கமானவர் மதினாக்காரர், அவரை தேர்ந்தெடுத்து போவோம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நெருக்கமானவர் வந்து மக்காக்காரர், அவரை தேர்ந்தெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்ததுனால அப்படி எல்லாம் ஆஃப் ஆகி போச்சு. ரெண்டா பிரிஞ்சிருங்கிறது எல்லாம் உலகமே எதிர்பார்த்து ரெண்டா பிரிஞ்சிருவாங்க. ஆவல இவரா அவரான்னு அடிச்சுக்கிட்டு சாவுவாங்கன்னு நினைச்சாங்க, அதுவும் நடக்கல. ஏன் நடக்கல? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை தூக்கி போட்டவன கட்டுப்பட்டாங்க. ஓ, அல்லாஹ்வுடைய ரசூல் விரும்பி இருந்தா நம்ம ஏங்க அதை போட்டு சண்டை போடணும், அதன்படியே செஞ்சுட்டு போயிருவோமேங்க. அப்ப இப்படி பல சந்தர்ப்பங்கள் என்ன வருது, இந்த சமுதாயம் பிளவுபடக்கூடிய நிலையெல்லாம் வருது. ஒண்ணுக்கு நடக்கல. எல்லாம் அந்த சமுதாயம் என்னதுனால? Quran Hadhees தான் Islam த்தின் அடிப்படை என்கிற இந்த கொள்கையை ஒத்துக்கொள்ள வேண்டும். கோளாறு எங்க இருக்கிறது என்று சொன்னால் Thowheedh ஜமாத்தில் மாத்திரம் இந்த கொள்கை இருக்குது. இப்போ நம்ம சொல்லுகிறோம், நாம சொல்லக்கூடிய கருத்துக்கள் தவறு என்று Quran ல இருந்து காட்டினால் இந்த நிமிஷம் விட்டுருவோமா இல்லையா? விட தயாரா இருக்குமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய Hadhees உக்கு இது மாற்றம் அப்படின்னு சுட்டி காட்டுவார்களே ஆனால் அந்த வினாடி தூக்கி ரெடியா இருக்குமா இல்லையா? அப்ப Quran Hadhees மட்டும்தான் மார்க்கம் என்கிறத எல்லாரும் ஒத்துக்கொள்ளவில்லை, நாம மட்டும் ஒத்துக்கொண்டிருக்கிறோம். அதான் பிளவுக்கு காரணமே. வேற ஒன்னையும் அவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டாம். Quran ல இருக்கா Hadhees ல இருக்குதா, அல்லாஹ் சொன்னானா ரசூல் சொன்னாங்களா, இதோட மட்டும் நிக்க தயார் என்று சொன்னால் ஒற்றுமைங்கிற மேட்டரே கிடையாது. ஒற்றுமைங்கிற ஒரு வினாடியில் நினைஞ்சிரு வந்துடும். மூலது ஓதுறாங்க, உடனே என்ன கேட்கணும், இதை விடு, Quran ல ஓத சொல்லியிருக்கா இல்ல, ரசூல்லா ஓத சொன்னாங்களா இல்ல, விட்டுட்டு போ, ஒத்துமையாயிருவோம்ல எல்லாரும். Quran ல இல்ல ரசூல்லா கத்தம் இருக்குதா, Quran ல இருக்கான்னு பாருங்க, இல்ல அப்படி இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல யாரோ மூத்தா போகும்போது 3ஆம் பத்தி 7ஆம் பத்தி 40 ஓதுனாங்கன்னு தேடி பாருங்க, இல்ல விட்டுருங்க. அதை சொல்லத்தானங்க அவங்க வந்தாங்க. நம்ம என்னென்ன செஞ்சால் மறுமையில் வெற்றி பெறலாம், செத்து போன ஆளுக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லத்தானே வந்தாங்க. இந்த பாத்தியாவெல்லாம் செய்யற அவசியமா இல்ல, அவங்க செஞ்சிருப்பாங்களே. அவங்க மனைவிக்கு செஞ்சாங்களா, மகளுக்கு செஞ்சாங்களா, கூட சிச்ச ஹம்சாவுக்கு செஞ்சாங்களா, வேற சொந்தக்காரங்க யாருக்காக செஞ்சாங்களா, அவங்க பெத்த மகன் இப்ராஹிமுக்கு செஞ்சாங்களா, யாருக்கும் செய்யலையே. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்? கத்தான் பாத்தியாங்கிறீங்களா, வாங்க பேசுவோம். என்ன பேசுவோம்? Quran Hadhees ல ஓத சொன்னா நீங்கள் நாங்களும் சேர்ந்து ஓதிக்கிறோம், ஓதக்கூடாதுன்னு சொன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து விட்டுருவோம், முடிஞ்சு வச்ச கதை. ஏன் நமக்குள்ள சண்டை வருது? மௌலுதா இருக்கட்டும், மீலாதா இருக்கட்டும், கத்தமா இருக்கட்டும், தாயத்தா இருக்கட்டும், தட்டா இருக்கட்டும், தகடா இருக்கட்டும், மேராஜ் நோம்பா இருக்கட்டும், பராத் நோம்பா இருக்கட்டும், என்னத்தை வேணாலும் கொண்டு வாங்க. அதென்ன தகராறு? விரல ஆட்டுறதா இருக்கட்டும், நெஞ்சில கட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் பேசுவோம். என்ன பேசணும்? அல்லாஹ் சொல்லி இருக்கிறானா ஓகேன்னு கட்டுப்படுவியா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி இருக்கிறாங்களா கட்டுப்படுவியா? நாங்க கட்டுப்பட ரெடி. நாங்கள் செய்கிற 1000 செயல்கள் Quran உக்கு மாத்தம்னு காட்டினால் 1000த்தையும் இந்த நிமிஷமே விட Thowheedh ஜமாத் தயார், Thowheedh சகோதரர்கள் தயார். அப்படி தயாரா இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுக்கு மாற்றமான நம்முடைய செயல்பாடுகளை நிரூபணமானால் ஜமாத் இவ்வளவு நாளா நம்ம செஞ்சுட்டு வந்துட்டோம்னு மூடி மறைக்க மாட்டோம், வெளிப்படையா டிக்ளேர் பண்ணுவோம். நாங்கள் இவ்வளவு காலமா விளங்காம சொல்லிவிட்டோம், இந்த நிமிஷத்திலிருந்து மாற்றிக் கொள்கிறோம்னு சொல்லுவோமா இல்லையா? அப்ப Quran Hadhees மட்டும்தான் மார்க்கம்ங்கிறத எப்ப நம்ம ஒத்துக்கொள்றோமோ அதை ஒத்துக்கொண்டால் மாத்திரம்தான் ஒற்றுமை ஏற்படும். அதை ஒத்துக்கொள்ளாத வரைக்கும், Quran உக்கு முக்கியத்துவம் கொடுக்காத வரைக்கும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத வரைக்கும் என்ன ஏற்படும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இறுதி ஹஜ்ஜில, கடைசி ஹஜ்ஜில சொல்லுகிறார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைனி, ரெண்டு விஷயத்தை உங்களிடத்தில் நான் விட்டுச் செல்கிறேன். லன் தலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த ரெண்டையும் பலமாக பற்றி கொள்ளும் வரை நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள். ரெண்டே ரெண்டை உங்களை விட்டுட்டு போறேன், அந்த ரெண்டையும் பிடித்துக் கொண்டீர்களே ஆனால் நீங்க வழி தவற மாட்டீர்கள். கிதாபுல்லாஹி வ சுன்னத்தி, அல்லாஹ்வுடைய வேதம், என்னுடைய சுன்னத், என்னுடைய வழிகாட்டுதல். அல்லாஹ்வுடைய வேதத்தை ஒரு கையில பிடிங்க, என்னுடைய வழிகாட்டுதல் ஒரு கையில பிடிங்க, அப்படி போய்கிட்டே இருங்க, வழி தவற மாட்டீங்க. இந்த ரெண்டை தாண்டி மூணாவது பக்கம் போனீங்க, வழி தவறி விடுவீர்கள் அப்படி வந்துருச்சு. அப்ப இந்த இதான் பேசிக்கு. பெண்கள் பள்ளியாசலுக்கு தொழுவாங்கன்னு நம்ம தொழ அனுமதிக்கிறோம். Quran ல போய் பாருங்க, Hadhees ல பாருங்க, ரசூல் அனுமதிச்சுட்டு போங்க. ரசூல்ல அனுமதிக்கலடா ஒருத்தர் அனுமதிக்காம விட்டுருவோம். ரசூல்ல அனுமதிச்சா எல்லாரும் அனுமதிச்சிருவோம். ஏன் ரெண்டு கருத்து வருது? ஒரு பொருளை திங்கிறது ஹலாலா ஹராமான்னு வருது. Quran ல பார்ப்போம், Hadhees ல பார்ப்போம். ஹலால்னா எல்லாரும் ஹலால் ஆக்கிருவோம், ஹராம்னா எல்லாரும் ஹராம் ஆக்கிருவோம். ஏன் ஒற்றுமை? நீங்க மனம் முரண்டா நான் எங்க அப்பன் சொன்னா செய்வேன்னு சொன்னா ஒத்துமை வராது. எங்க அஜர்த்து சொன்னா தான் செய்வேன்டா ஒத்துமை வராது. எங்க ஊர் வழக்கத்தை தான் செய்வேன்டா ஒத்துமை வராது. எப்ப வரும்? அல்லாஹ் சொன்னதை கேட்பேன்னா ஒத்துமை வரும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை கேட்போம் என்றால் என்ன செய்யும்? ஒத்துமை உடனே வந்து விடும். அப்ப நம்ம எல்லாரும் ஒன்றுபடணும்னு ஆசைப்படுறோம். ஆசைப்படுறதுக்கு அல்லாஹ் மருந்தை தந்திருக்கிறான். மருந்தை உட்கொள்ளாம ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நோய் குணமாகணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குது, ஆனா மாத்திரை சாப்பிட மாட்டேன், நான் குணமாக தான் செய்யணும், குணமாகல நான் என்ன பண்ணுவேன், புலம்பிக்கிட்டு இருந்தா மாத்திரை சாப்பிட மாத்திரை சாப்பிட முடியாது. இதுதான் இப்ப நடந்தது. நோய் என்ன மேட்ரு? சமுதாயத்தில் இருக்கிற நோய் என்னவென்று சொன்னால், நாம் ஒத்துமையாவதற்கு அல்லாஹ் வந்து மருந்தை தந்து விட்டான். மார்க்கத்தை தரும் போதே ஒன்றுபடுவதற்கான மாத்திரையும் தந்து விட்டான். அந்த ரெண்டு மாத்திரையை கையில வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்? மாத்திரை போடாம வழி சொல்லணும்னு கேட்கறோம். அது முடியாது. அல்லாஹ் தந்த அந்த மாத்திரையை போட்டதான் என்னவாக ஒற்றுமைங்கிற வேற்றுமைங்கிறது நோய் போகும், ஒத்துமை தன்னால உண்டாகிவிடும். இப்படியான ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடிய நன்மக்களாக நம்ம எல்லாரும் மாற வேண்டும். இந்த மெசேஜை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு செல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் Quran Hadhees அடிப்படையில் ஒன்றுபட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த நாட்டில் உள்ள பல்வேறு இயக்கங்கள், ஜமாத்துகள், கொள்கைக்காரர்கள் மத்தியில நம்முடைய ஜமாத்திற்கு மாத்திரம் ஒரு தனித்தன்மையை நீங்கள் பார்க்கிறீர்கள். என்ன தனிமை? நம்முடைய விதிமுறையில் எழுதியிருக்கிறோம், Quran உம் ஆதாரபூர்வமான Hadhees களும் மட்டும்தான் Islam த்தின் அடிப்படை. நம்ம எங்க வேறுபடுறோம் என்று சொன்னால், மற்றவங்களும் Quran ஐ மறுக்க மாட்டாங்க, Quran மட்டும்தான் ஒத்துக்கிற மாட்டாங்க. மற்றவங்க Hadhees ஐ மறுக்க மாட்டாங்க, Hadhees மட்டும்தான் ஒத்துக்கிற மாட்டாங்க. Quran உம் தான், Hadhees உம் தான், எங்க தாத்தாவும் தான், எங்க அஜர்த்தும் தான், எங்க ஊர் வழக்கமும் தான் சொல்லி அந்த ரெண்டோட இன்னொரு 50 சேர்ப்பாங்க. நம்ம மட்டும் என்ன சொல்றோம்?
முஸ்லிமுடைய அடிப்படை கொள்கை ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு Quran, இன்னொன்னு Hadhees. இந்த அடிப்படை கொள்கையை விளங்குவதற்கு எங்கேயும் தூரத்துக்குலாம் நீங்க போக வேணாம். நீங்க சொல்ற கலிமாவுல அது இருக்கிறது, வேற ஒண்ணும் வேண்டியதில்லை. ஒருவன் Islam த்தை தழுவுனா ரெண்டு தானே சொல்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றானா? ஊர் பழக்கம் என்னுடைய வழிகாட்டுறது ஏதாவது சொல்றானா? இமாம் பத்தி ஏதாவது சொல்றானா? மதுஹப் பத்தி சொல்றானா? மதுஹபி ஹனஃபின்னு ஏதாவது கலிமா சொல்லணுமா? ஒரு ஆள் Islam த்துக்கு வர்றாருந்தா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுப்பீங்க, அல்லது முகமது ரசூலுல்லாஹ் ரெண்டாவது சொல்லி கொடுப்பீங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்கு யாரும் இல்லை, அவன் தான் எஜமான். எஜமான் தான் உத்தரவு போடுவான். நம்ம அடிமை. நம்ம அடிமைன்னு எப்ப ஒத்துக்கொண்டோமோ நம்ம என்ன செய்யணும் அவன் தான் தீர்மானிப்பான். முடிஞ்சு போச்சா கதை? அதான் Quran ஐ பின்பற்றுறது. அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிற அந்த கலிமாவுக்கு உள்ள Quran உக்கு கட்டுப்படுதல் என்பது அடங்கியிருக்கா இல்லையா? முகமது ரசூலுல்லாஹ்னு ரெண்டாவது சொல்றீங்கல்ல, முகமது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன அர்த்தம்? உங்களை மாதிரி மனுஷர் இல்ல, அவங்க அல்லாஹ்வுடைய தூதர். அவங்க பேசுனதெல்லாம் அவங்க சொந்த கருத்து இல்ல, அல்லாஹ்ட்ட இருந்து வாங்கி அப்படி தந்தாங்க. அப்ப அவங்க பேசுனதெல்லாம் அல்லாஹ்வுடைய செய்தி என்றால் அதை பின்பற்றணுமா இல்லையா? இப்ப நாம சொல்லக்கூடிய இந்த பேசிக் வந்து பெரிய தத்துவம் கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி சொன்ன விஷயமா நினைத்து விடாதீர்கள். இது கலிமாவுல உள்ள விஷயம்தான். இப்ப நான் சொன்னேன்ல, இந்த ரெண்டுல தான் ஒற்றுமை ஏற்படும். இது பயங்கரமான ஆராய்ச்சி ஒன்றும் தேவையில்லை. ஒருவன் Islam த்துல வருவதற்கு இந்த ரெண்டை தவிர ஏதாவது சொல்லி கொடுத்தீங்களா? ஒரு ராமசாமியா இருக்கக்கூடிய ஒரு கலிமா சொல்லி முஸ்லீமாக போறேன் என்றால் என்ன சொல்வீர்கள்? ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வீர்கள், ரெண்டு முகமது ரசூல். அது போதுமா இல்லையாப்ப? அல்லாஹ் சொல்வதை கேட்பதும் ரசூலுல்லாஹ் சொல்வதை கேட்பதும் ஒருவன் முஸ்லீமா இருப்பதற்கு போதும் என்று உங்க மனசாட்சியை சொல்லுதா இல்லையா? கலிமா சொல்லும் போது மதுஹபையும் சேர்த்து சொல்லி கொடுப்பீங்களா? கலிமா சொல்லும் போது தரிக்கா சொல்லி கொடுப்பீங்களா? கலிமா சொல்லும் பொழுது எல்லாத்தையும் நீங்க நடக்கிற சடங்கு சம்பிரதாயத்தை எல்லாம் சொல்லி கொடுப்பீங்களா? அது கிடையாது. அப்ப எந்த கலிமாவை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு போதனை செய்தார்களோ அந்த கலிமாவை கூட நம்ம மாத்தாம இருக்கோம்ல. அந்த கலிமாவை படி சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் கட்டுப்படுவோம், ரசூல் கட்டுப்படுவோம் என்பது லா இலாஹ இல்லல்லாஹுல அல்லாஹ் கட்டுப்படுவோம் என்பது அடங்கி இருக்கிறது. முகமது ரசூலுல்லாஹுல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியை ஏற்றுக்கிறோம் அடங்கி இருக்கிறது. இதை தவிர யாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய எந்த அவசியம் நமக்கு கிடையவே கிடையாது என்பதை உணர்ந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.